வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை மீண்டும் சரிஞ்சு காணப்படவில்லை. இதுவரை எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை உயர்ந்து ஒரு கிராம் நூற்றி இருபத்தெட்டாம், பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி எண்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையானது இந்த வாரத்தில் அதிரடியான ஏற்றங்களுடன் ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றத்தோட காணப்படவில்லை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் மூன்றாயிரம் வரை சரியாக வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரே நாளில் கிராமுக்கு இருபத்தி ரெண்டாம், சவரனுக்கு நூற்றி எழுபத்தாறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஆறு ரூபாய் கடந்த பதினைந்து நாட்களில் சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம், கால் பவுனோட விலை இருபதாயிரத்தி நூற்றி ஆறாம், சவரன் விலை எண்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுற விலை. நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது மீண்டும் கடைசியாக என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு பதினைந்து ரூபாய், சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. கடந்த பத்து பதினைந்து நாட்களில் செம்ம சரிவில் காணப்படுது. ஒரே ஒரு ஏற்றத்தை தவிர மீதி எல்லாமே சரிவில் காணப்படவில்லை. இந்த ஏற்றம் போக சரிவு மட்டுமே ரெண்டாயிரத்தி நாற்பதாக காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இரநூத்தி பதினைந்தாம், கால் பவுனோட விலை பதினெட்டாயிரத்தி நானூற்றி முப்பதாம், சவரன் விலை எழுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்படல. வரவிருக்கும் வாரத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்க்குறப்போ இதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எழுபத்தி நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறு எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு அவ்வப்போது சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டு மொத்தமாக அந்த எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசா பக்கமாகவே இருக்கிறது. தங்கம் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது.